أمين. والصلاه والسلام على سيد المرسلين وعلى اله واصحابه اجمعين اما بعد فقد قال الله تعالى في القران الكريم القران المجيد بفضل بسم الله الرحمن الرحيم ولولا تفق الله الناس بعضهم ببعض لقدمت الصواب وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا ولئن الله من ينصره ان الله لقبيل عزيز فقال نبينا صلى الله عليه وسلم اذا رايتم الرجل يعتاد المسجد فاشهدوا له بالايمان எா புகழும் அல்லாஹான் விவரிக்க வகித்தார்கள் அவர்கள் முதல் கொண்டு இங்கே உழவிலிருக்கிற நம் எல்லோரும் வரை அல்லாஹருடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று செல்லவிட்டுமாக ஆமே சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களை டிசம்பர் ஆறு இந்திய முஸ்லிம்களின் வரலாற்றிலே ஒரு கருப்பு தினம் என்பதாக பேசப்படுகிற ஒரு நாள் என்ன காரணம் என்றால் இந்த தினத்தில்தான் பாபரி மசித் இடிக்கப்பட்டது இன்றைக்கு அங்கே ஒரு கோயில் கட்டப்பட்டுவிட்டது இருந்தாலும் நினைவூட்டு முகமாக வரலாறுகளையும் அதில் நாம் பெற வேண்டிய பாடங்கள் படிப்பினைகளையும் சொல்வது பொருத்தம் என்று கிபி கருதுகிறோம் எட்டில பாபருடைய என்பவரால் தேவைக்காக வண்டி கட்டப்பட்டதுதான் அந்த பள்ளி பிற்காலத்தில் அது பாபரி மசில் என்று பெயர் பெற்றது சுமார் முன்னூத்தி ஐம்பது வருடங்கள் அங்கே தொழிலைகள் நடந்தன சண்டைகள் எந்த சச்சரவுகளும் அங்கே நடைபெறவில்லை நமக்கு தெரியும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல சிப்பாய் கழகம் நடந்தது இல்லையா வரலாற்று ஆசிரியர்கள் அதை முதல் சுதந்திர போர் என்று சொல்வார்கள் சொல்லிவிட்டு போகட்டும் பிரச்சனை இப்பொழுது அதே தலைப்பு முதல் சுதந்திர போராட்டம் அது எந்த வைத்துக் கூட அதில் ஆங்கிலேயர்களை பிரிட்டிஷார்களை முஸ்லிம்கள் வென்றார்கள் அவன் அங்கேதான் யோசித்தான் முஸ்லிம்களும் இந்துக்களும் சகோதரர்களாக அவர்கள் அந்த எதிரிகளை கையாண்டது சிந்திக்க இந்த தேசத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலில் இந்து முஸ்லிம்களுடைய ஒற்றுமையை உடைக்க வேண்டும் என்று அவன் அப்பொழுதுதான் முடிவு செய்தான் அதற்கு எடுத்துக்கொண்ட ஒரு சதிவேலை தான் ராமஜென்ம பூமி நினைத்ததை போலவே அது பல மாற்றங்களை பிளவுகளை அது உண்டாக்கி அப்போ ராமஜென்ம பூமி என்கிற ஒரு கதை கட்டிவிடப்பட்ட பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் தகராறு வருது பள்ளிவாச விஷயத்தில் முஸ்லிம்களுக்கும் அங்கே வாழ்ந்த அண்ணன் தம்பிகளாக இருந்த இந்து சகோதரர்களுக்கு மத்தியில் முதல் தகராறு வருகிறது தகராறு சென்று கொண்டே இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை இஷா குலகில் நடைபெறுகிறது சர்ச்சைக்கு மத்தியிலே அடுத்த நாள் திடீர்னு இரவில் ஒரு சிலை முளைக்கிறது பள்ளிவாசலுக்குள்ள இரவு வந்து சிலை வச்சாச்சு அடுத்த நாள் காலையில் பார்த்தா பள்ளிவாசலுக்கும் சிலை சிலை முளைத்தது பிரச்சனை வளர்ந்தது நீர் நீதிபதிகள் தீர்ப்பளித்தார்கள் பள்ளிவாசல் கூட்டப்பட்டது நமக்கு தெரியும் எதுவரைக்கும் இந்த சர்ச்சை நீடித்தது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறில உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதிக்காமல் கடந்து சமூக விரோதிகளால் அந்த பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்படும் இஸ்லாமிய மிக குறிப்பாக இந்திய முஸ்லிம்களின் வரலாற்று இதை ஏன் கருக்குதே என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் ஒரு பள்ளிவாசல் அது கட்டிடம் அல்ல முஸ்லிம்களின் ஈமான் முஸ்லிம்களின் உயிர் முஸ்லிம்களின் அடையாளம் இந்த தேசத்தினுடைய பன்முகத்தன்மையின் அடையாளங்களாக இருக்கிற ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டிருக்க இடிக்கப்பட்டு வடக்கு நடந்தது தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது அன்றைக்கு மட்டும் சுமார் இரண்டாயிரம் முஸ்லிம்கள் இந்த கலவரத்திலே பலியானார்கள் சங்கை மைய பெருமக்களே ஒரு எழுபது வருஷத்துக்கு பிறகு ஒரு தீர்ப்பு

அதற்கு கீழே வேறு ஒரு இடிபாடு இருந்தது கோயிலுந்து எடுத்து தான் பாபர் பள்ளிவாசலை கட்டினாருந்தான பிரச்சனையே நீதிபதிகள் சொன்னார்கள் அந்த பள்ளிவாசலுக்கு கீழே ஒரு இடிப்பாடு இருந்ததுன்னுமா உண்மலாம் அதனால் கோயில் என்பதால் உறுதி செய்யப்படலை நீதிபதி என்று சொல்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சமூக விரோதிகளால் இடித்து தயாரிக்கப்பட்டது நீதிபதிகள் வார்த்தை ஒதுக்கப்படுகிறது முஸ்லிம்களுக்கு பள்ளி வேறொரு இடம் அரசாங்கத்தால் தரப்படும் போனால் போய்ப்போம் என்று அதை ஏற்றுக்கொண்டோம் கனத்த மனதோடு அந்த தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம் இல்லையா எந்த புரட்சிகளும் வெளிக்க அந்த தீர்ப்பில் இப்படி சொல்லப்படுகிறது பாபர்

சொல்ல தீர்ப்பு வந்து வந்த பிறகு சொல்லுகிறார் நான் ஆய்வு செய்த அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன் இடிக்கப்பட்டிருக்கிறது யாரின் மீதெல்லாம் நான் குற்றம் சுமத்தி இருக்கிறேனோ அவர்கள் விடுதலையானதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை ஆனால் தீர்ப்புக்கு முன்னால் நான் எப்படி ஆய்வு செய்து சொன்னேனோ அதே போல் இப்பொழுதும் நான் உறுதியாக நம்புகிறேன் திட்டமிட்டு இடிக்கப்பட்டதுதான் என்று சொல்றார் அதாவது ஒரு நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி இந்த தேசத்தினுடைய நீதிபதிகளின் தீர்ப்பை அவர் தன்னுடைய கருத்தால் எதிர்த்திருக்கிறார் அந்த நேரங்களில் நிறைய தலைவர்கள் எடுத்தார் வேதனை என்ன தெரியுமா தொண்ணூத்தி ரெண்டு வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் சட்டம் தேசத்தில் இந்த சட்டத்தின் வழியாக நோக்கம் இந்த தேசத்தில் நல்லிணக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் அதற்காக வேண்டும் அப்படி ஒரு சட்டமே கொண்டு வரப்பட்டுச்சு எவ்வளவு நிறைய பார்த்தீங்களா தொண்ணூத்தி ஒண்ணுல சட்டம் வருது தொண்ணூத்தி ரெண்டில் சமூக விரோதிகளால் பள்ளி தகர்க்கப்படுகிறது சிதைக்கப்பட்டது இதுல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் மூன்று பள்ளி இடிக்கப்பட்ட அரிசி எங்கள் கோயில் வந்துருச்சு அது விஷயம் வேற

நீதி பத்தி சொல்லிட்டார் இல்லையா என்னமோ முஸ்லீம் எழுத்தா கோணா போயிட்டு போய் இந்துக்களுக்கு கொடுக்கிறோம்னு சொன்ன அந்த நீதி இன்றைக்கு எந்த துணிவை தந்திருக்கிறது என்று சொன்னால் ஒவ்வாறு வழிவாசல்களின் பற்றியே பாசிஸ்ட்களின் கையில் இருக்காது மதவாதிகள் மதவாதிகள் அதை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேசத்தின் முகத்தை இன்னும் கோரமாக துணைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் உச்சகட்டம் அஜிந்தேந்தர் இல்லையா சமய சமய நிலைக்கத்தனுடைய ஒரு அடையாளமா இருக்கேன் இந்துக்களும் வருகிறார்கள் முஸ்லீம்களும் வருகிறார்கள் கடவுளை இல்லைங்கிற கூட வரும் இப்போ பார்த்தா தெரியும் அப்படிப்பட்டவர்கள் இங்கே வந்தால் இன்னமும் தெரியல நான் நிம்மதி அடைகிறது என்று சொல்கிறார் இன்றைக்கு அதிபர் தர்காவும் சர்ச்சைக்குள்ளாக வந்திருக்கிறார் சங்கைக்குரியவர்களே இந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மூணு விஷயங்களை நாம் சமூகப்படுத்த விரும்புகிறேன் ஒன்று முதல் நம்பிக்கை அல்லாஹனுடைய வீட்டை யார் தொட்டார்களோ அவர்கள் கெட்டார்கள் இதுதான் நம்முடைய நம்பிக்கை நம் மனனுடைய தேவையில்லை மனனுடைய தேவையில்லை அல்லாஹருடைய வீட்டை யாரெல்லாம் தொட்டார்களோ அது நேரடியாக மறைமுகமாக சட்டங்களாக எந்த வழியில் வந்தாலும் சரி அதற்கான தண்டனை அவர்கள் இந்த உலகில் அல்லாஹ் இடிவுடுத்துகிறார் இந்த உலக வரலாற்றில் அவர்கள் ஜெயித்தார்கள் என்று முடிவு இருக்காது அவர்கள் போனார்கள் விழிந்து போனார்கள் என்பதுதான் வரல பார்க்கலையா காபா பெருமான செல்லாத செல்லும் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் காபாவை இணைக்க வேண்டும் எவனுடைய சர்காவிலிருந்து பெறப்பட்ட நபரா அவனுக்கு ஒரு ஆசை எல்லாரும் காபாவுக்கு ஹஜ்ஜிக்கு போறாங்களே நம்ம ஒரு கட்டணம் கட்டுவோம் பெரிய கட்டணம் பிரம்மாண்டமான கட்டணம் உயரமான கட்டணம் இனிமேல் எமல் இருந்து யாரும் மக்காவுக்கு போகாதீங்க இதோ இதுதான் இனிமேல் நீங்க ஹஜ்ஜி செய்ய வேண்டிய இடம் சில மூடர்கள் அதையும் ஏற்றுக்கொண்டார்கள்

சுத்தி ஒரு கயிறு போட்டு எடுத்தா விழுகிற அளவுக்கு தான் இருந்துச்சு ஆனால் அவர்களால் தொட முடியவில்லை அபாபீல் என்கிற சித்தி குருவிகளால் சிறு பறவைகளால் அந்த யானை படை அழிக்கப்பட்டது அந்த யானை படை சின்னாபின்னமாக ஆக்கப்பட்டது அவர்கள் அந்த சின்ன குருவிகள் கொண்டு வந்த சிறு கற்கள் ஒரு குருவினால் எவ்வளவு பெரிய கலர் கொண்டு வர முடியும் அந்த குருவிகள் கொண்டு வந்து போட்ட கற்களால் அல்லாஹ் அக்பர் மனிதர்கள் துடித்தார்கள் அந்த கற்கள் யார் மீது விழுந்ததோ அந்த யானைகள் துடித்தன அந்த சத்தத்தை கேட்டு எல்லாம் ஓடலாம் சங்கிக்குரியவர்களே அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறார் பஜாரஹு காஸ்கி மாகூல் அவளோட இப்பட தானே ஒரு சின்ன கல்லு போட்ட என்னாயிரும் அல்லாஹ் சொல்லுகிறார் மெந்து துப்பப்பட்ட வைக்கோல்களை போல் அவர்களை நாம் ஆக்கினோம் உண்மைதானே இந்த துப்பாக்கிகள் செய்ய முடியாத இந்த பீரங்கிகள் செய்ய முடியாத

அவன் வேதனை அனுபவிக்க மற்றவர்கள் எல்லாம் அதை பார்த்து அஞ்சுகிற சூழல் அல்லாஹருடைய வீட்டை யாரெல்லாம் தொட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இவன் எச்சரிக்கை பாடமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்தான் உடம்புக்குள்ளே போன கல்லே ஒவ்வொரு உறுப்புகளாக செயலடைக்க செய்கிறது எமதுக்கு போகும்போது புத்துயிருமா குறைவாக போகிறான் அங்கே சென்ற பிறகு ஒவ்வொரு உறுப்புகளும் அவன் வெளியே செல்கிறான் என்று பார்க்கிறோம் சங்கைக்குரியவர்களை அப்படி என்றால் அல்லாஹ் வீட்டை தொட்டவர்கள் கெட்டார்கள் என்பதுதான் வரலாறு சரித்தரங்கள் பாடம் ஐசாரத்தி எல்லாரும் அந்த யானை பாக இருப்பான் தெரியுமா யானை படையை அழைத்து வந்த யானை பாக யானைக்கு தண்ணீர் கொடுத்தவர் இந்த ரெண்டு பேருமே அன்றைக்கு உயிரோடு இருந்தார்கள் படையை அழிந்து போனது அபரஹா அழிந்து போனான் ஆனால் ரெண்டு பேரை மட்டும் அல்லாஹால ஹயாத்தா வச்சாங்க அந்த ரெண்டு பேருக்குமே பார்வை கிடையாது நாங்கள் பார்த்திருக்கிறோம் மக்காவின் தெருக்களில் அவர்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள் காபாவை தொடர் வந்தவர்கள் காபாவை சிதைக்க வேண்டும் என்று எண்ணியவர்களை உலக வரலாற்றில் அல்லாஹ் எப்படி வைத்தான் தெரியுமா பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள் நாங்கள் பார்த்தோம் இந்த ஆயிஷா ரத்தியல்லாவுக்காக அவர்கள் பதிவு செய்கிறார் சங்கை குடியர்களை அப்படி என்றார் முதல் விஷயம் அல்லாஹருடைய வீடு அது எதுவாக இருக்கட்டும் எப்படியாக இருக்கட்டும் அவர்கள் எவ்வளவு அதிகார தொழில் வந்தால் நம்முடைய நம்பிக்கை நிச்சயம் அல்லாஹ் அவர்களை உலகத்தில் அவர்கள் இடிவை சந்தித்து விட்டு வெற்றியான காலங்களில் பார்க்க முடியாத ஒன்று இரண்டாவது செய்தி அல்லாஹருடைய வீடுகள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது போன்ற பிரச்சனைகள் வருகிற போது நம்முடைய கடமை என்ன தெரியுமா சட்ட ரீதியாக நாம் அதை எதிர்கொள்ள என்றைக்கும் தயாராக இருக்கும் நாம் ஒருபோதும் பின்வாங்க கூட வணக்க வழிபாட்டு தலங்கள் சிதைக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் முதலில் இருக்க வேண்டியவன் ஒரு முஸ்லீம் தான் அல்லாஹால சொல்றேன் குரானில் சில நபர்களை கொண்டு வணக்க வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்படுகிற போது அல்லாஹ சில நபர்களை கொண்டு அதை தடுக்காமல் இருந்திருந்தால் அப்படி ஒரு உத்தரவை நான் பிறப்பிக்காமல் இருந்திருந்தால் ఇప్ప అ uhm

பேசாம வேற ஏதாவது பேசிட்டு போலாங்க நமக்கு எதுக்கு இந்த பம்பு சங்கை குறியவர்களே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் நம்மை பிரதிநிதிகள் பிரதிநிதிகளாக ஆக்கி பள்ளிவாசல் கட்டுகிற வசதியை கொடுத்து தொழுவதற்கான சுதந்திரத்தை கொடுத்து நம்மை முஸ்லிம்களாக ஆக்கி இருக்கிறார் என்று சொன்னால் என் பாட்டுக்கு நான் என் வேலை பார்த்து போகக்கூடாது அல்லாவுடைய வீட்டிற்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது ஒரு முஸ்லிம் தன்னால் ஆன எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் பொருளால் உடலால் கருத்துக்கடா தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது ஏனென்றால் குரான் சொல்லுகிறது யார் அப்படி செய்கிறார்களோ அல்லாஹ் தெரியுமா சொல்றான் எம் சொல்லுல்லாஹும் யார் அல்லாஹ் உதவி செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வா சில பேர் சொல்லுவாங்க போராட்டம் என்ன இது ஆகும் நம்ம கருத்து தெரிவிச்சு என்ன ஆகும் போது இன்னைக்கு நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் அவர்களின் கையில் சாதாரணமாக கடன்படக்கூடிய பிரச்சனை அல்ல சங்கைக்குரியவர்களே நம்முடைய உயிரை விட மேலான ஒன்றாக கருதப்படக்கூடிய அடையாளம் பள்ளிவாசன் அதற்கு நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இல்லையா மூன்றாவது செய்தி யாரோ இந்த பள்ளிவாசல் இடிக்கிறார்கள் என்று சொன்னால் அதே நேரங்களில் பள்ளிவாசன் மரியாதைக்குரியல் என்று நம்பியவர்கள் நான் பள்ளிவாசன் மரியாதைக்குரியது கண்ணியத்திற்குரியது ஏன் தெரியுமா அது வெறுப்பினை தொழுகிற இடம் அல்ல நம்முடைய அடையாளம் நம்முடைய இஸ்லாமிய அடையாளமாக இருக்கிறது அதாவது எதிர்ப்புகள் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறதோ அதை விட அதிகமாக வெளிப்பாடு காட்ட வேண்டிய கடமை இருக்கா இல்லையா காய்ச்சலுடைய சதவீதம் இருக்கிற மாதிரி தான் மாத்திரம் ஐம்பது சதவீத காய்ச்சலுக்கு பத்து சதவீதமா மாத்திரம் ஆக்சுவல் ஹை ஃபீவராக இருக்கு டோஸ் ஓவராக கொடுக்கணும் ஏற்றுக்கிறமா இல்லையா சங்கைக்குரியவர்கள் அப்படி என்றால் குஃபு வேகமாக வருகிற போது பள்ளிவாசத்திற்காக பிரச்சனைகள் வேகமாக வருகிற போது பள்ளி சார்ந்த கவர் சாதிகளுக்கும் பள்ளிக்கு கட்டுவதெல்லாம் இன்றைக்கு பல இடங்களில் பிரச்சனையாக வருகிறது என்று சொன்னால் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அந்த நிர்வாகம் பார்த்துக்கிட்டோம் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை யாராவது பார்த்துக்கிட்டோம் ஒதுங்கி போலாமா நாளைக்கு நம்ம கவர் சார் வேண்டாமா பள்ளிவாசல் பாதுகாக்கப்பட வேண்டாமா சங்கை கொள்ளையர்களை அப்படி என்றால் சட்ட ரீதியாக ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் மூன்றாவது செய்தி என்ன காரணம் அதனுடைய ஈமானிய வெளிப்பாடு ஈமான் அடையாது பெருமானார் செல்லலாக ஒரு யோசனை சொன்னார் நீங்க ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு போறாரு கொடுக்கிறாரு பள்ளியோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறார் என்று சொன்னால் பசுகதூர் அவர் அவர் முஸ்லிம் மூவி என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் செல்லலாக ஒரு யோசனை இடமாக நாம் பார்க்க முடியாது நபியவர்கள் அப்படி பார்க்க சொல்லவில்லையே சொர்க்கத்திற்கும் பள்ளிவாசலுக்கும் தொடர்பு கிராமத்தினால யாருக்கு நிழலே இருக்க ஆனா பள்ளியோடு யாருடைய உள்ளம் ஆசையோடு இருக்கிறதோ அடுத்த வந்து பள்ளிக்கு போகணும் தொடரும் என்கிற ஆசையோடு இருக்கிறதோ அவர் நாளைக்கு அல்லாஹுடைய அரிசிக்கு கீழே நிழலில் இருப்பார் என்றார் என்பது சொல்லலாம் இந்த நெசிவு அல்லாஹன் எல்லோருக்கும் வழங்குவார்கள்

அத்தர் எடுத்து வந்தவனே அந்த இடத்துல நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் அத்தரை தடவினாங்க கேட்டாங்க மக்களை பார்த்து கோபத்தோட யாராவது உங்க மகத்தில் எச்சிருக்கு ஏற்பீங்களா அப்புறம் ஏன் திருவிழாவில் பார்த்து நின்று தொழும் போது ஏன் எச்சது பெறீங்க நீங்கள் யார் திருவிழாவை முன்னோக்கி தொழு கொண்டிருக்கிறீர்களோ பைனமா எஸ்ஸத்துமில் ரொம்பவும் அசவதில்லை அவர் அல்லாஹுவை முன்னோக்கி கொண்டிருக்கிறார் என்றார்கள் பெருமானார் செல்லலாம் அதே

அது என்னவாக இருக்கட்டும் எவ்வளவு முக்கியமான விஷயமாக இருக்கட்டும் அல்லாவுடைய பள்ளி என்கிற கண்ணியம் மரியாதை நம்முடைய மனதில் இருக்க வேண்டுமா இல்லையா சத்தம் படலாமா போன்ற சத்தம் வெளிவரும் அல்லாஹ்வுடைய பள்ளி என்கிற மரியாதை இருக்க வேண்டுமா இல்லையா நபியவர்கள் எச்சரித்தார்கள் கடை வீதிகள் சத்தம் போற மாதிரி கூச்சல் போடுவதை போல பள்ளியில் கூச்சல் போடாமல் நினைத்தார்கள் பெருமானார் சதவாதி சங்கைக்குரியவர்களே எதிரிகள் பள்ளியை இடிக்கிறார்கள் வேதனை நாமே பள்ளியுடைய மரியாதை தகர்க்கிறோமே நாமும் நம்முடைய பள்ளியின் மீது உண்டான மரியாதை சிதைத்து விட்டால் யார் அந்த பள்ளியுடைய மரியாதையை நிலைநாட்டுவார்கள் இல்லையா பள்ளிவாசல் ஏதாவது கூட்டம் நடக்கும் போது நாலு இளைஞர்கள் பார்த்தாலும் முடிய சின்ன பிள்ளைங்க பார்த்தாலும் முடிய நினைப்பான் எங்க பிளே ரோடு பரவாயில்ல போல தெரியுது கிளப்புகள் பரவாயில்ல போல தெரியுது என்று நினைக்கிற அளவிற்கு சில நேரங்களில் நம்முடைய சப்தங்கள் பள்ளியினுடைய மரியாதையை சிதைத்து விடுகிறது அவமான சின்னங்களாக இந்த கூட்டங்கள் கருதப்படுகிறது அல்லாஹும் ரசூலும் அதை கோபப்படுகிறார்கள் இல்லையா சங்கைக்குரியவர்களே பெருமானார் சல்லல்லா ஒரு சதம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் பள்ளிக்குள் வருகிற போது வரது கால வைக்கும் இந்த துவா ஓதுங்க ஏன் வரது கால வைக்கணும் நாம் செய்யக்கூடிய ஒரு வணக்கம் பள்ளிக்குள் செல்கிற போது அல்லாவுடைய தேடி செல்கிறோம் உலகத்தை எல்லாத்தையும் பள்ளிக்குள்ள வரும் இப்போ அது மரியாதை பெரிய நம்முடைய மனதில் அதனுடைய அகமியம் இந்த வரைக்கும் உயர்ந்ததாக இருக்கிறதோ அது நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும் பெருமானார் செல்லவில்லா சொல்ல காலத்தில் ஒரு பெருமிப்பேன் எப்படி பள்ளியை சுந்தரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஒரு அந்த காரணம் பெருமானார் செல்லலாம் வச்சு கேட்டேன் எங்க அந்த அம்மாவை காரணமே இல்லை அந்த அம்மாவை முந்தா போச்சு அடங்கிட்டு இப்போ பெருமானார் செல்லலா இருந்துச்சுன்னு கேட்டேன் கிட்ட சொல்லிருக்க கூடாதா

சுத்தமாக வைத்திருந்தார்கள் பள்ளியை தூய்மை செய்த காரணத்தினால் பெருமானார் சந்தல்லாஹு உதவ செல்லம் அந்த பெண்ணுடைய வறுமை வாழ்க்கையை அழகாக்குவதற்காக என்று பார்ப்போம் அப்படி என்றால் இந்த பள்ளி மரியாதைக்குரியது வீடு யார் அல்லாஹருடைய வீட்டை செழிப்பாக்கினார்களோ அவர்கள் வாழ்க்கையை செழிப்பாக்கணும் யார் அல்லாஹருடைய வீட்டை அலங்காரப்படுத்தினார்களோ அல்லாஹ் அவர்களை வாழ்க்கையை அலங்காரப்படுத்துகிறார் அதைத்தான் வெளிநாடுகளை பார்க்கணும் இஸ்லாமிய நாடுகளில் ஏன் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக கட்டப்பட்டது என்ன நீயத்துவ பள்ளியை பெருசாக்கலாமா பிரம்மாண்டம் செய்யலாமா அலங்காரப்படுத்தலாமா மார்க்கு வேலைகள் சொல்வார்கள் அது கியாமத்தினருடைய அடையாளம் தான் இருந்தாலும் அல்லாஹனுடைய பள்ளியை விட மற்ற கட்டிடங்கள் பிரம்மாண்டமாக உயர்ந்ததாக அழகாக இருக்கிற போது பள்ளி கொடிவற்றிருந்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி பள்ளிவாசல்கள் பிரம்மாண்டமாகப்படுகிறது பிரம்மாண்டமாக்கப்படுகிறது நல்ல நோக்கில் செய்யப்படுகிற காரணத்தினால் அது அனுமதிக்கப்பட்டது அப்படி என்றால் இந்த உலகத்தில் யார் எத்தனை பள்ளிவாசல்களை அது நமக்கு சட்ட ஜனநாயக நம்முடைய எதிர்ப்பை வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டே இருப்போம் ஒரு காலம் வரும் இவங்களே பள்ளிவாசலை கட்டி கொடுவாச்சார் ஒரு நேரம் வரும் இவர்களே பள்ளியை கொண்டு கட்டுவார்கள் தாத்தாரியாக்கள் சென்ற இடத்திலெல்லாம் முஸ்லிம்களை கொண்டார்கள் பள்ளியை இடித்தார்கள்

அல்லாஹ் இந்த மார்க்கத்தை இறக்கி வைத்தால் அவரே இந்த மார்க்கத்தை பாதுகாக்கலாம் எனவே சங்கை இந்த காலகட்டத்தில் இதை புரிந்து அதற்கேற்ற முறையில் எதிர்நிலையாற்றக்கூடிய நல்ல மூவ்களாக அல்லாஹ் ஆக்குவாராக சம்பந்தம் இல்லை என்று கூடாது உணர்ச்சி வசப்பட்டு மூர்க்கமான பணிகளிலேயும் இறங்கிவிட முடியாது வல்ல புரிதலோடு பயணிக்கக்கூடிய சீவை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அடங்குவாராக ஆமின் la